ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாசமாக இருக்கிற டயத்தில் வந்து சுவரொட்டி சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுவரொட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த சுவரொட்டியை வச்சு நம்ம வந்து வறுவல் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம வந்து சுவரொட்டி வச்சு எப்படி வறுவல் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சுவரொட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதம் போல் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா சுவரொட்டி கிடைக்கவே இல்லை. தேடி வாங்கி பத்து பதினஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா சுவரொட்டி வாங்குறது கடைக்கு போகிறது கடை வாங்க கிடைக்கிறதே கிடையாது. வாங்கிட்டு போயிட்டாங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாள் போல் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. அதனால் அந்த சுவரொட்டி வச்சு இன்றைக்கி வறுவல் செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. அது மட்டும் இல்லை, மாசமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து சுவரொட்டி வந்து சாப்பிட்டா ஹீமோகுளோபின் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதுக்காக தான் வந்து சுவரொட்டி சாப்பிட்றது. எப்படியும் எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சுவரொட்டியோட சேர்த்து அப்படியே வந்து ஆட்டு ரத்தமும் வாங்கிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுவரொட்டி எடுத்துக்கலாம்.
ஒரு சுருட்டி எவ்வளோ தெரியுமா பிரியா? இது இது வந்து இரநூறுவா பிரியா.
ஆ
இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க, இரநூறுவா கொடுத்தேன். அந்த ஈரல் வந்து நூறுரூவா தனியாக.
ஐயோ அப்பா. ஆ சுவரொட்டி மட்டும் கம்மியாக தான் கிடைக்கும். சுவரொட்டி பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் சுவரொட்டி, சின்ன பீஸ் தான். ஆனால் இரநூத்தம்பது ரூபாய் இந்த சுவரொட்டி. அது கூட பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆட்டு ஈரலும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம வந்து வறுவல் செய்ய போகிறோம். அப்படியே இது பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம், ஆட்டு ரத்தம்.
தண்ணி வந்துட்டு பிரியா, தண்ணி போடுமா?
ஆமாம், தண்ணி வந்துடும். உப்பு போட்டுக்கிறனால அப்படியே உறைஞ்சிருக்கு. சரி வாங்க சுத்தம் பண்ணிட்டு வந்துடல. அது பார்த்தீங்கன்னா சுவரொட்டியை வந்து நம்ம வந்து வெந்நீரில் தான் வந்து சுத்தம் பண்ணணும். ஏன்னா அது மேலே உள்ள ஒரு ரெண்டு வெள்ளை கலரில் வந்து ட்ரே மாதிரி இருக்கும். அதை தான் வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கணும். அதை வந்து வெந்நீரில் ஊற வச்சோம்னா அந்த ரத்தமும் வந்து லீக் ஆகாது. இந்த மேலே உள்ள அரை மாதிரி இருக்குல்ல, அந்த இருக்குல்ல நூல் மாதிரி, இது வந்து சீக்கிரம் நல்லா உறிஞ்சி வந்துடும். நம்ம வெந்நீரில் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடலாம் எல்லாத்தையும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுவரொட்டி வந்து நான் வந்து வெந்நீரில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஊற போட்டிருந்தேன். இந்த வெள்ளை கலர் உள்ளதெல்லாம் வந்து த பிரிஞ்சு வரணுங்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுவரொட்டி வந்து நான் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு வந்து சின்ன சின்னதாக வந்து பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து சுவரொட்டி வறுவல் செய்ய ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மிளகு வந்து கொஞ்சமாக நான் தட்டி சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற சுவரொட்டியும் ஈரலையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சுவரொட்டி வந்து நல்லா எண்ணெய் இதில் வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், காரத்துக்கு வந்து நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், அதனால கம்மியாகவே வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவரொட்டி வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இப்போ அடுத்து வந்து சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சுவரொட்டி செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து ரத்த பொரியல் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ரத்தத்தை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துருப்பாங்க. நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு தான் சேர்த்துக்கணும்.
உப்பு சேர்த்துருவாங்க, சேர்க்க தேவையில்லை பிரியா. அவங்க சொல்லி தான் கொடுத்தாங்க.
பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டு கொழுப்பு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்ம ரசம் செய்ய போகிறப்போ அடுத்து ரசம் செய்யலாம். பார்த்தீங்கன்னா வந்து சமைச்சு முடிச்சாச்சு. அதை கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுவரொட்டியும் வந்து வறுவல் செஞ்சிட்டோம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா சுவரொட்டி வந்து சூப்பராக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த சுவரொட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் வந்து இதில் ரத்த ஸ்மெல் வரும். அதுக்கு வந்து அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்து செஞ்சோம்னா வந்து அந்த வாசம் வர அந்த வாடை வராது. இப்போ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லை, மாசமாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சுவரொட்டி வந்து சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏன்னா ரத்தத்தோட அளவு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சுவரொட்டியை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாள் கழித்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி தான் எங்களுக்கு சுவரொட்டி கிடச்சிருக்கு. அதான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் பார்த்தீங்கன்னா மாசமாக இருந்தீங்கன்னா சுவரொட்டி கிடச்சா இதே மாதிரியே வறுவல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஈரல் திங்காமல் சுவரொட்டி எடுத்துன்னு பிரியா. ஆ
ஈரல் ஈரலையும் சுவரொட்டியும் மிக்ஸ் பண்ணி செஞ்சதுனால தெரிய மாட்டேங்குது.
சுவரொட்டி பட்டை சின்னதாக, அது ரொம்ப சின்னதாக கிடக்கும். ஆனால் சுட்டு சாப்பிட்லாம் பிரியா. அது சுட்டு சாப்பிட்லாமா? சுட்டு சாப்பிட்டா ஒரு மாதிரியா இருக்கும்.
சுட்டு
ஆ.
ஆ
சாப்பிட்டா நல்லா.
மிளகா பொடி உப்பும் போட்டு தடவி குச்சியில் கோ கோர்த்து வாட்டி வாட்டி சுட்டாக்கா சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ சுட்டும் சாப்பிட்லாம், இதுக்கே வறுவல் செஞ்சு சாப்பிட்லாம்.
நல்லா உப்பும் மிளகா பொடியும்.